ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கங்க. வந்து டாக்டர்கிட்ட போகாமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து எட்டு நலம் தரும் குறிப்புகள் வந்து சொல்ல போகிறோம். உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஏற்புடையதாக இருந்தால் நீங்களும் யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? முதலாவதாக பார்த்தீங்கன்னா தினமும் காலையில் முப்பது நிமிஷம் நடந்தால் ரத்த ஓட்டம் வந்து சீராகுங்க. அதை ட்ரை பண்ணுங்க. எல்லாருமே காலையில் டெய்லி முப்பது நிமிஷம் நடக்கிறது நல்லது தானுங்களா? அடுத்தது வந்து தினம் ரெண்டு டம்ளர் சுட தண்ணி குடிங்க. சூடாக தண்ணி குடிங்க. உங்களுக்கு உடம்புல இருக்க இதெல்லாம் போயிட்டு டிடாக்ஸ் ஆகுங்க, உடம்பு நல்லாயிருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா தினம் ரெண்டு வகையான பழம் எடுத்துக்கோங்க. ஏதாவது எல்லாம் முடிஞ்சால் எடுத்துக்கோங்க, அல்லது காய்கறி கொஞ்சம் சேர்த்திக்கோங்க. அடுத்தது வந்து இது ரெண்டாவது மூணாவது டிப்ஸ்க்கு வந்துட்டோம் இல்லைங்களா? இது எல்லாராலையும் முடியும், கண்டிப்பாக சேர்த்திக்கோங்க. நாலாவதாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒரு நட்ஸு, அதாவது முடிஞ்சதுன்னா நட்ஸு சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா வேர்க்கடலை ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. அதில் இருக்க புரோட்டீன் வந்து உங்களுக்கு உடம்புக்கு கிடைக்கும் போது உங்களுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கும். கண்டிப்பாக புரோட்டீன் வந்து தேவைப்படும், சரிங்களா? அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா வாரத்தில் ரெண்டு நாள் சிறுதானியங்கள் வந்து சேர்த்திக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே இப்போ புதுசாக வந்திருக்க சிறுதானியம் விலை கொடுத்து அதிகமாக விலையிலெல்லாம் சேர்த்துக்கணும் இல்லைங்க. கம்பு, கேழ்வரகு, ராகி அதெல்லாம் வந்து பழங்காலத்தில் தாத்தா பாட்டியெல்லாம் சேர்த்துக்கிட்டாங்களா, அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. உடம்புக்கு உங்களுக்கு கால்சியம் இருக்கும். உடம்பு வலி, கை கால் வலி இதெல்லாம் இருக்காது. உங்களுக்கு உடம்பு வந்து ஹெல்த்தியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா தினமும் வந்து ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் யோகா செய்யுங்க. உங்களால் முடிஞ்சால் அந்த மன அம மன அழுத்தம் குறையுங்க. அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா குடும்பத்தோடு வந்து டிவி இதெல்லாம் கட் பண்ணிட்டு செலவிட பாருங்க. அப்போ வந்து உங்களுக்கு வந்து மனத்தில் சந்தோஷம் கிடைக்கும், சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா எட்டாவதாக பார்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு எல்லாருக்குமே ஒரு ஏழு எட்டு மணி நேரம் ஆழ்ந்த உறக்கம் வேணுங்க. அந்த ஆழ்ந்த உறக்கம் வந்து உடலுக்கு ரொம்ப ரொம்ப நன்மையை கொடுக்கும். எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாமே சின்ன சின்ன விஷயந்தான், உங்களால் கண்டிப்பாக முடியும். எல்லாருமே வாழ்க வளமுடன், நல்லா இருக்கணுங்க. நலமுடன் வாழ்க.